ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரேண்டம் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட்டு சாட்டர்டே சண்டே இன்றைக்கி எடுத்த வீடியோ. இதில் ஒரு சூப்பரான எக்கு கிரேவி ரெசிபியும், அதுக்கப்புறம் என் பொண்ணு ஆசையாக ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டு இருந்த பொருள் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். அது என்ன வாங்கி கொடுத்துருந்தேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு vlog தான். இது சனிக்கிழமைக்கு காலையில் எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் துணியெல்லாம் கொண்டு வந்து மேலே காய வச்சுட்டு அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு வந்து பொருள் வாங்கினதெல்லாம் அப்படியே தான் இருந்தது. நான் அரைக்காமலே தான் வச்சுருந்தேன். இந்த மாதம் மல்லிகை பொருள்லாம் வாங்கிட்டு வந்த ஒரு 2 நாளில் திருப்பி வந்து ஊருக்கு போகிற வேலை இருந்தது. போயிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து இன்றைக்கி அரைக்கலாம் நாளைக்கு அரைக்கலாம்னு அப்படியே வந்து தள்ளி போயிடுச்சு. மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே குரங்கு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால குரங்கு இல்லாத அன்றைக்கா பார்த்து தான் வந்து காய வைக்க முடியும். இப்போ தொடர்ந்து ஒரு 2 நாளாக குரங்கு இல்லாமல் இருக்குது. இன்றைக்கும் வராதுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் மேலே கொண்டு வந்து காய வச்சுருக்கிறேன். நான் இதை காய வச்சு எடுத்து வைக்கிறதுக்குள்ளே மேலும் கீழே அத்தனை வாட்டி ஏறி ஏறி இறங்கியாச்சு. ஏன்னா எந்த டைமில் குரங்கு வருதுன்னே வந்து சொல்ல முடியல. காலையிலேருந்து இன்றைக்கி செம வெய்யங்க. ஒரு 3 மணி நேரத்துலேயே நல்லா வந்து காஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து ஈவினிங் ஒரு 4 மணி வரைக்குமே நல்லா காய வச்சு தான் எடுத்து வச்சுட்டேன். முடிஞ்சால் இன்றைக்கி, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மண்டே அன்றைக்கி தான் போய் வந்து அரைச்சிட்டு வருவேன். அப்போ சும்மா ஒரு லைட்டாக 1 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து அன்றைக்கி ஈவினிங்காக எடுத்த வீடியோ. பசங்களை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து சாதனா ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வந்து கேட்டுட்டு இருந்தா. அவளுக்கு ஒரு பவுச் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. செலக்ட் பண்ணி வச்சுருந்தா. அதை தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி தான் வந்தது. அது வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. அது எப்போ வரும் வரும்னே வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். அது வந்ததுமே அவள் வந்து பார்த்திங்கன்னா உடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தான். இது வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா 335 ருபீஸ். இது பவுச் தான் வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தேன். இவ்வளோ நாளாக ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ரொம்ப பழசாக போயிடுச்சு. ஒரு 2 இயர்ஸ் ஆகிடுச்சு அது வாங்கி. அதனால் இந்த தடவை வந்து பவுச்சை வந்து வாங்கிட்டு அதுவும் பிளாக் கலர் தான் வந்து அவள் செலக்ட் பண்ணியிருந்தான். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. சாதனாவுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை அவ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வந்து கேட்டது இன்றைக்கி வாங்கி கொடுத்தாச்சு. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட வந்து வெற்றிக்குட்டிக்கு வந்து அமேசானில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லஞ்ச் பேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. ரொம்ப குட்டியாக அழகாக காம்பேக்டாக வந்து இருக்குதுங்க. என்ன ஒன்று வந்து நான் லைட் கலராக தான் வந்து வாங்கினேன். அதுவும் வெற்றி அந்த கலர் தான் வேணும்னு சொன்னதுனால அதுக்கு வாங்கினேன். அது கொஞ்சம் அழுக்கு படியுது. இந்த பவுச் அப்புறம் அந்த லஞ்ச் பேக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதனா வெற்றிக்குட்டியோட அவங்களுடைய சேவிங்ஸில் வாங்கினது தான் இது ரெண்டுமே. அவங்களுடைய சேவிங்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊருக்கெல்லாம் போனோம்னா அவங்களுடைய தாத்தா பாட்டி எங்கள் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா கொடுக்குற அந்த பணம் எல்லாமே பத்திரமா வச்சுருப்பாங்க. அதில் வாங்குறது தான் இது எல்லாமே. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது, ஸ்கூல் திங்ஸ்லாம் வாங்குறத வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பசங்களுக்கு தேவையான அந்த ஸ்கூல் ஐட்டம்ஸ் திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் லீவ்லாம் முடிஞ்சது, ஸ்கூல் ஓப்பன் ஆகிற டைமில் அப்போ தான் போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வர பழக்கம் வந்து கிடையாது. எது எப்போ தேவைப்படுதோ இல்லை எது வீணாக போகுதோ இல்லை எது காலி ஆகுதோ அப்போ போய் அதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறது தான் எங்களுடைய பழக்கம். ஸ்கூல் ஓப்பன் டைமில் போய் மொத்தமாக ஸ்கூல் திங்ஸ்ன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தது கிடையாது. பசங்களுக்கு அப்பப்போ என்ன வாங்கி கொடுக்குறோனோ அதையும் நான் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இந்த லீவில் கூட வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு இந்த பெயிண்டிங் ஐட்டம்லாம் காலி ஆயிடுச்சு, கிராஃப்ட்டுக்கு தேவையானது என்னென்னமோ கேட்டிருந்தா அதெல்லாம் வந்து கடைக்கு அவளே அழைச்சிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வாங்கி கொடுத்துருந்தேன்.
இப்போ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பவுச் வந்து கேட்டிருந்தா, இன்னும் லஞ்ச் பேக் தான் அவளுக்கு வந்து வாங்கணும். சரி 1 மந்த்து வெயிட் பண்ணடா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வெற்றிக்குட்டிக்கு இப்போ வாங்கின லஞ்ச் பேக் நல்லா தான் இருக்குது. சரி 1 மந்த் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இன்னும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறனால வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவளுக்கு இன்னும் ஒரு லஞ்ச் பேக் மட்டும் வாங்கிட்டான்னா வந்து வேலை முடிஞ்சுது. ஸ்கூல் பேக் 2 பேருக்குமே நான் வந்து வாங்கலை. 2 பேருக்குமே வந்து லாஸ்ட் இயர் யூஸ் பண்ண ஸ்கூல் பேக்கே வந்து நல்லா தான் இருக்குது. சரி இந்த வருஷமும் அதை வச்சு ஓட்டிக்கோங்க, நெக்ஸ்ட் இயர் வேணால் புதுசாக வாங்கிக்கலான்னு வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் வந்து ஒரு 2 இயர்ஸாக வந்து அந்த ஸ்கூல் பேக் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சரி இந்த வருஷமும் அதே நான் யூஸ் பண்ணிக்கிறேம்மா, நல்லா தான் இருக்குதுன்னு வந்து சொன்னேன். வெற்றி குட்டிக்கும் வந்து நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் கூட அவனுக்கு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு தான் வந்து அதுக்கப்புறம் அவனுக்கு வேணும்னா வந்து வாங்குவேன். வருஷம் வருஷம் எல்லாமே வந்து பசங்களுக்கு புதுசாக தான் வாங்கி கொடுப்பங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எது எப்போ வீணாக போகுது முன்னாடி சொன்ன மாரி தான் அப்பப்போ தேவைப்படும் போது வாங்கிக்கிறதோட சரி. ஸோ அதை நான் அந்த பவுச்சில் உள்ள திங்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன். உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ஸ்பேஷியஸாகவே நிறைய திங்ஸ் வைக்கிற மாதிரி தான் வந்து இருந்ததும். சாதனாக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அப்புறம் அன்றைக்கி அப்புறம் ரொம்ப வீடியோஸ் வந்து எடுக்கல. இது அப்புறம் அடுத்த நாள் சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. சண்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு வெளியில் கடைக்கு வந்து போயிருந்தோம். காயெல்லாம் வந்து வாங்கிட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி முட்டை கிரேவி தான் வந்து பண்ண போகிறேன். சரி முட்டையும் சுத்தமாக இல்லாமல் இருந்தது. அதனால் வந்து இந்த பாக்ஸு நான் இது மீஷோவில் தான் வந்து வாங்கினேன். 24 முட்டை வந்து வைக்கல, 2 அடுக்கு உள்ள மாதிரி இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. இது ஒரு அட்டையாகவே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். முட்டை பாக்ஸ் எடுத்துகிட்டு போக வந்து மறந்தாச்சு. அதனால் கடையில் அந்த முட்டை அந்த அட்டையில் வாங்கிட்டு வந்துட்டு திருப்பி அதை ரெண்டு கொண்டு போய் ரிட்டன் கொடுக்கணும். முட்டை தேவைப்படும் போதெல்லாம் மொத்தமாக வாங்குற மாதிரி இருந்தால் அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுறது. கடைக்கு வாங்கி கேரி பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது. இப்போ ஒரு 2 மாதமாகவே வந்து முட்டை கொஞ்சம் அதிகமாக தான் வந்து செலவாகுது. பசங்களுக்கும் சரி அவங்களுக்கும், அவங்க முட்டை மட்டும் தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் வந்து டெய்லியுமே வந்து 3 பேருக்குமே வந்து முட்டை வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடுறது. அதனாலே முட்டை சீக்கிரம் வந்து காலியாகுது. காலையில் கொஞ்சம் வெளியில் தான் வந்து போயிருந்தேன். என்னோடய கொழுந்தனாரும் வந்திருந்தாங்க. அவங்க வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க காலையிலே சமையல் வேலையை முடிச்சதுனால வரும்போது சரி எங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. உண்மையிலேயே அன்றைக்கி சிக்கன் கிரேவி அவங்க வச்சுருந்தது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டுக்கு வந்ததுமே இது நீங்கள் எப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ரெசிபி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். சாதனா வந்ததுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அம்மா சித்தா வைக்கிற மாரி வச்சு கொடுமா, ரொம்ப சூப்பராக இருக்குது. முன்னாடி விலாஸில் நாங்கள் பரோட்டாக்கு எப்போவுமே இந்த சிக்கன் கிரேவி குழம்பு தான் வாங்கி சாப்பிடுவோம். அந்த டேஸ்ட்லேயும் வந்து இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாதனா சொல்லிகிட்டு இருந்தா. உடனே ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலேயே வந்து வேறு லெவலில் இருந்ததுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் சும்மா அன்றைக்கி ஷார்ட்ஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். சும்மா கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முட்டை கிரேவி தான் வந்து பண்ணிக்கிட்டேன். வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸில் காய்கறிகள்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இந்த வாரத்துக்கு தேவையானது எல்லாமே கடையில் அங்கே மார்க்கெட்டில் வாங்குறதோட அங்கே ரிலையன்ஸில் வந்து காய்கறிகளோட ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த லைனில் எப்போ போனாலுமே அங்கே அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துடுவோம்.
நெல்லிக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், கேரட்டு, மாங்காய், சௌசௌ, பச்சை மிளகாய், புடலங்காய், புதினா, மல்லி. அம்மு நாளைக்கு புதினா மல்லியும் வச்சு துவையல் பண்ணி சாதம் போட்டு கிளறி கொடுத்துருவாடா, நல்லாயிருக்கும்.
க்ளீன் பண்ணணும், வந்து தான் க்ளீன் பண்ணணும். சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு க்ளீன் பண்ணுவோம். அதுக்குள்ளே வாடாமல் இருக்கிறதுக்கு வேறு இதில் போட்டு வைப்போம், பெரிய கவரில் போட்டு வைப்போம். தக்காளி தக்காளி எவ்வளோ இங்கே கிலோ? 4 கிலோ 100 ரூபான்னு விற்றுது. இங்கே எத்தனை கிலோ இருக்குது? 1.5 கிலோ, 1 600. அதான் கிட்டத்தட்ட தான் வருது, அந்த ரேட்டுக்கு தான் வருது. கிலோ 25 ரூபா போட்டிருக்கான். அதான் 4 கிலோ 100 ரூபா. வெங்காயம் வந்து 3 கிலோ 100 ரூபான்னு இருந்தது. இங்கேயும் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு தான் வருது. கிலோ வந்து 28 ரூபா. போகும்போது வண்டியில் போட்டிருந்தான் பார்த்தேன். 4 கிலோ தக்காளி 100 ரூபா, 3 கிலோ வெங்காயம் 100 ரூபான்னு. அம்மா இதெல்லாம் எடுத்து அப்படியே கவரோட ஃப்ரிட்ஜில் வைடா அம்முக்குட்டி. அம்மா அது மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா தங்கம்ல. ஆ எடுத்து வை. நம்ம சமைக்கிற பசிக்குது சரியா? நேரம் ஆயிடுச்சு பாரு, மணி என்ன ஆகுது? ஐயோ மணி 12:40 ஆயிடுச்சு. முட்டை தொக்குடி, முட்டை தொக்கும் கொஞ்சமாக சிக்கன் கிரேவி சித்தா கொடுத்தது. ஓகேவா?
வெளியில் போயிட்டு வந்தனால கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. 12:20 ஆகுது. நான் அதில் 12:40ன்னு வந்து சொல்லியிருப்பேன், மாற்றி சொல்லியிருந்தேன். பார்த்திங்கன்னா இது ஊருக்காகவும் என்னோடய கொழுந்தனார் தான் வந்து கொடுத்தாங்க. ஒன் கெட் என்னது பை ஒன் கெட் ஒனில் வாங்கியிருப்பாங்களாட்டுக்கு, அவ்வளோ யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு டப்பி எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பசங்களுக்காக மாம்பழம் வந்து வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் கட் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க, இன்னொரு பீஸ் வந்து இருக்குது. அங்கே ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. கிலோ 54 ரூபாவோ என்னமோ தான் வந்து போட்டிருந்தோம். 54 56 ரூபா தான் வந்து போட்டிருந்தது பங்கனப்பள்ளி. எங்கள் வீட்டு பசங்களுக்கு இந்த மாம்பழம் மாங்காய்னா உயிருங்க. அதுமாரி சாதனா அப்பாவுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ வாங்கிட்டு வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா காலி பண்ணிவிடுவாங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் ஒலைய வச்சு விட்டுருக்கிறேன். சின்ன அடுப்பு சரியாக எரியாதுங்கிறனால பெரிய அடுப்பில் வச்சு அது கொதி வந்ததுமே சின்ன அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து முட்டையை வச்சு விட்டுருக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவிக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி எல்லாமே மசாலா எல்லாமே வந்து வறுத்துட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிரேவி பண்ண போகிறேன். நைட்டுக்கு வந்து சப்பாத்தி தான். மதிய சாதத்துக்கும் நைட்டு சப்பாத்திக்கும் ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரே இதாக வந்து வச்சிடலாம். நம்மளுக்கு கொஞ்சம் வேலையும் வந்து ஈஸியாக வந்து இருக்கும். மற்ற நாள் இந்த நான்வெஜ் எடுக்கிற அன்றைக்கி இந்த சிக்கன் மீன் எதனா செய்கிற மாரி இருந்தேன்னா நைட்டுக்கும் சேர்த்தே வந்து சமைச்சிருவேன். பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமைக்கு மதியம் என்ன சமையல் செய்கிறோன்னோ அதே தான் நைட்டுக்கும் வச்சு ஓட்டிக்கிறது. பெரும்பாலும் அப்படி தான் எல்லோரும் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நைட்டுக்கு இன்றைக்கி சப்பாத்தி தான் வந்து காலையிலே வந்து சொல்லியாச்சு வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சரி முட்டை கிரேவி மட்டும் கொஞ்சம் சேர்த்து வச்சிடலாமேன்ட்டு வந்து பிளான் பண்ணிவிட்டேன். சேர்த்து வைக்கிறதுனால நம்ம அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நம்ம வதக்கிட்டு சேர்க்குறதோட அரைச்சிட்டு சேர்த்தோம்னா கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு, ஜீரகம், மல்லி, சோம்பு, இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அதுக்கப்புறமா வந்து கிரேவி பண்ணணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இது. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து தேங்காய் இருக்கிற அன்றைக்கி வந்து தேங்காய் சேர்ப்பேன், தேங்காய் இல்லாத அன்றைக்கி ஸ்கிப் பண்ணிவிடுவேன். புதினா மல்லி இருந்தால் கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி வந்து இருக்குது, ஆனால் வந்து நான் சேர்க்கலை.
சித்தா கொடுத்த சிக்கன் குழம்பு வந்து இருக்குது. பசங்க 2 பேரும் அதை வந்து ஊற்றி சாப்பிட்டுப்பாங்க. எனக்கும் சாதனா அப்பாவுக்கும் தான் முட்டை வந்து கொஞ்சம் சேர்த்தே தான் வந்து போட்டிருக்கேன். நைட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு. இஞ்சி பூண்டு விழுது ஆல்ரெடி அரைச்சதெல்லாம் வந்து இருக்குதுங்கிறனால நான் இது கூட வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்து வதக்கலை. விழுது இல்லைன்னா நீங்கள் இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்து நல்லா வதக்கிட்டு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்து அதில் சோம்பு போட்டு வந்து தாளிச்சிருக்கிறேன். கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி ஆற வச்சு அரைச்சிருக்கிற அந்த விழுதையும் வந்து சேர்த்துட்டு இது கூடவே வந்து மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து பெரட்டிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நம்ம வந்து நல்லா வந்து கொஞ்சம் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணி இருந்து கடைசியாக வந்து முட்டையை வந்து கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். இதே முட்டை குழம்பா வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. முட்டை குழம்புக்கான கண்டிப்பாக வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கிரேவியாக தான் வந்து வைக்கிறேன். அது இல்லாமல் மெயினாக இன்றைக்கி தேங்காய் இல்லை, வாங்கிட்டு வரவும் வந்து மறந்தாச்சு. என்ன இருக்குதோ அதை வச்சு வந்து சமைச்சிப்பேன். பெரும்பாலும் நான் இங்கே முட்டை கிரேவியோ இல்லை குழம்பு எது வைக்கிறது இருந்தாலுமே வேக வச்சு தான் வந்து சேர்த்துக்கிறது. ஒவ்வொரு நாளைக்கு வேக வச்சு அதை அப்படியே வந்து முழுசாக அப்படியே சேர்த்துப்போம். ஒவ்வொரு நாளைக்கு அது ரெண்டாக கட் பண்ணி அது தனியாக காரம் போட்டு அதுக்கப்புறமா கடைசியாக சேர்த்துட்டு வந்து இறக்கிப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டைப்பில் வந்து வைப்பேன். ஆனால் எனக்கு வந்து முட்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அது சாதனா அப்பாவுக்கு அது பிடிக்காதுங்கிறனாலே நான் அதை வைக்கிறது கிடையாது. இந்த முட்டை கிரேவி ரெடி ஆகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா மல்லி தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சாயங்காலம் க்ளீன் பண்ணலான்னு விட்டோம்னா கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடுது. சரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாமேன்ட்டு அந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நிறையவே தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நாளைக்கு பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது துவையல் அரைச்சி சாப்பாடு தான் கிளறி கொடுத்து அனுப்ப போகிறேன். லஞ்ச் பாக்ஸுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புதினா மல்லி விரும்பாத பசங்க நீங்கள் அந்தமாரி தொக்கு பண்ணி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதோட ரெசிபி கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ எடுத்துருக்கிறேன். நான் அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி முட்டையை வந்து அங்கங்கே லைட்டாக கீறி விட்டுட்டு அப்படியே முழுசாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன். கடைசியாக வந்து மல்லி தழை சேர்த்துட்டு வந்து இறக்கியாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான முட்டை கிரேவி தான் நான் இன்றைக்கி இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம் எல்லா டிஃபனுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் இந்த முட்டை கிரேவி சிக்கன் குழம்போட இதோடவே விட்டுட்டேன். ரசமும் வந்து வைக்கல, தயிரும் வந்து இல்லை. ரொம்ப சிம்பிளாக இந்த சண்டே மதியம் லஞ்ச் வந்து வேலையை முடிச்சாச்சு. நைட் வேலையும் வந்து சேர்த்தே வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் செஞ்சுருக்கிற முட்டை கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த விளாக் இதோட வந்து முடியுது. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.